முதலமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு. சட்டசபை நோக்கி மாணவர் அமைப்பு ஊர்வலம். முதலமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இளைஞர் மாணவர் அமைப்பினர் சட்டசபை நோக்கி ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். புதுவை குருமாம்பட்டில் நடந்த அரசு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பேசுகையில், பால் உற்பத்தியை பெருக்க நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். படித்த இளைஞர்கள் மாடுகளை வைத்து சிறு பண்ணை அமைத்து வருவாய் ஈட்டலாம் என்றார். முதலமைச்சரின் இந்த கருத்துக்கு அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம், இந்திய ஜனநாயக மாணவர் சங்கம், மாணவர் பெருமன்றம், இந்திய மாணவர் சங்கம், முற்போக்கு மாணவர் சங்கம், இளம் சிறுத்தைகள் எழுச்சி பாசறையினர் எதிர்ப்பு தெரிவித்து சட்டசபை நோக்கி ஊர்வலமாக சென்று ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்தனர். அதன்படி அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில செயலாளர் எழிலன் தலைமையில் அண்ணா சாலை காமராஜர் சதுக்கம் அருகே திரண்டு சட்டசபை நோக்கி ஊர்வலமாக புறப்பட்டனர். அனைத்திந்திய மாணவர் பெருமன்ற தலைவர்கள் முருகன், உதயராஜ், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்க தலைவர் ஜெயபிரகாஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பங்கேற்ற ஒருவர் மாட்டின் தலை போன்ற முகமூடியை அணிந்தபடி ஊர்வலத்தில் பங்கேற்றார். இந்த ஊர்வலம் நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக சட்டசபை நோக்கி சென்றது. ஊர்வலத்தை மிஷன் வீதி ஜென்மராக்கினி கோவில் அருகே பெரியகடை போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்தனர். இதையடுத்து அவர்கள் முதலமைச்சரின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு கலைந்து சென்றனர். இதில் இளைஞர் மாணவர் அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வக்கனையா, வக்கனையா, வக்கனையா உபதேசம் செய்கிறாரு, உபதேசம் செய்கிறாரு. மாடு வளங்க, மாடு வளங்க, மாடு வளங்க, மாடு வளங்க. பால் கறங்க, பால் கறங்க, பால் கறங்க, பால் கறங்க. பாலை வித்து பொழைச்சிக்கோங்க, பாலை வித்து பொழைச்சிக்கோங்க, பாலை வித்து பொழைச்சிக்கோங்க, பாலை வித்து பொழைச்சிக்கோங்க.